வணக்கம் நண்பர்களே. மார்க்கெட்டிங், சேல்ஸ், branding இந்த மூணையும் குறித்து நேற்று ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். அதுக்கு நல்ல வரவேற்பு இருந்தது. அதனால தான் தொடர்ந்து அதை பற்றி நான் பேசணும்னு நினைக்கிறேன். இந்த மார்க்கெட்டிங், சேல்ஸ், branding அப்படின்னாலே இது வியாபாரத்திற்கும் தொழில் வளர்ச்சிக்கும் பணங்களை சம்பாதிப்பதற்கும் என்று மட்டும் அர்த்தமல்ல. இன்றைக்கு நான் எதை குறித்து பேசப் போகிறேன் என்றால், இந்த மூணில் branding மட்டும். அது என்ன branding மட்டும் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, இந்த branding மனிதன் தன்னை branding செய்து கொள்வது, ஒரு கூட்டமைப்பு தன்னை branding செய்து கொள்வது, ஒரு கட்சி தன்னை branding செய்து கொள்வது, அரசியல் கட்சிகள், ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன், ஒரு MNC company, இப்படி எல்லாவற்றிலுமே branding என்பது பொதுவானதாக வந்துவிடும். பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படிங்கிறது மட்டும்தான் தொழிலுக்கு பொருந்தும். இப்போ இந்த branding எப்படி பண்ணிக்கிறாங்க, தன்னை எப்படி branding பண்ணிக்கிறாங்க, யார் மத்தியில் branding செய்ய போகிறோம், த டார்கெட்டட் ஆடியன்ஸ். உதாரணமாக குடும்பம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நம்மை குடும்பத்தில் ஒரு உயர்நிலை அடைந்த மனிதராக, லட்சியங்களை எளிதில் எட்டிய மனிதராக, எளிதில் அல்ல, லட்சியங்களை எட்ட மனிதர்களாக, வாழ்க்கையில் லட்சியங்களை முறையாக அறவழியில் எட்டிய மனிதராக நாம் branding செய்து கொள்கிறோம். நிறைய இடத்துல அது நடக்கும். இந்த branding செய்கிறதுல தனி மனித வாழ்க்கை என்பதை கடந்து நான் பல விஷயங்களை சொன்னேன், இன்ஸ்டிடியூஷன், அரசியல் கட்சிகள் என்று. இப்போ இந்த அரசியல் கட்சிகளில் branding பண்ணதில் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய நபர் யார் அப்படின்னு பார்த்தா மறைந்த முதல்வர் கருணாநிதி, திமுக கட்சியினுடைய தலைவராக இருந்தவர். அவர் கட்சியை எப்படி branding செய்தார்? இந்த தொழில்நுட்பங்கள் வளராத காலம், ஆனால் மக்களை சென்றடைய வேண்டும் என்றால் எதை நாம் மையப்பொருளாக வைத்து நம்ம எக்ஸ்போஸ் பண்ணோம்னா, நம்மளை காட்டினோம்னா நம் கட்சி வளரும் அப்படின்னு அவர் யோசிக்கிறார். அதில் அவர் வேறு யாரும் மாடல்ஸ், அதாவது அந்த கட்சிக்கென்று சில மாடல்களை அழைத்து வருவது, ஏற அழகான உருவங்களை வைத்துக் கொள்வது, இதெல்லாம் அவர் செய்யலை. ஒரு பெண்ணை அழைத்து வந்து அறிமுகம் செய்வது. முதலில் அவர் தன்னை branding செய்து கொண்டார். தன்னுடைய பேச்சின் மூலமாக, வசியப்படுத்தும் வார்த்தைகள் மூலமாக, அந்த வார்த்தைகளை உச்சரிக்கும் விதம் மூலமாக தன் பேச்சுரைகளை அவர் வழங்கும் அந்த முறையில்தான் அவர் மக்களை ஈர்த்தார். அதன் பின் தான் அது ஆட்சிக்கு, அது ஆரம்பிக்கப்பட்ட வருடத்திற்கும் அது ஆட்சிக்கு வந்த வருடத்திற்கும் இடையில் பார்த்தால் தோராயமாக 10-15 வருடங்கள் இருக்கும். உழைப்பு சாதாரணம் அல்ல.
தொழில்நுட்பங்கள் வளராத காலம். ஆக தனி மனித உழைப்பின் மூலம் மட்டுமே தன்னை branding செய்து கொள்ள முடியும் என்ற ஒரு நிர்பந்தம் கருணாநிதிக்கு இருந்தது. அப்போ அவர் அதை branding பண்ணார். நான் திமுக காரங்கள, ஏன்னா திமுக மாதிரியே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கருணாநிதி தன்னை branding செய்து கொண்ட விதம் அதுதான் அவருக்கு உரமாக அமைந்தது. அந்த கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை சேர்த்தது. பின்னாட்களில் அது ஆட்சியை இழப்பதும் பெறுவதும் என்பது அந்தந்த காலகட்டத்தினுடைய சூழல்கள், களச்சூழல்கள் தான் அவரை ஆட்சியில் அமர்த்துவதும் நீக்குவதும், அவர் குற்றம் சாட்டப்படுவதும் அதிலிருந்து வெளிவருவதும், இதெல்லாம் களச்சூழல்கள் தீர்மானிக்கிறது. இன்றளவும் இந்த பதிவிடப்படும் 6 ஆகஸ்ட் 2025 வரை திமுக ஒரு பலமான கட்சியாக இருப்பதற்கும், இன்றைக்கு அதனுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக, இளம் தலைவர்கள் அல்ல, இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் எங்கள் கட்சியை எப்போதும் அழிக்க முடியாது, எந்த கொம்பனாலும் முடியாது, இதெல்லாம் சொல்வதற்கு காரணம் கருணாநிதி என்ற மனிதர் தன்னை branding செய்து கொண்டது. இதிலிருந்து நீங்கள் branding என்பதனுடைய உட்பொருளை, அதனுடைய வலிமையை, அதனுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இந்த branding இருந்தால் தான் நீங்கள் அதுக்கு அடுத்து தான் நான் தொழிலுக்கு வர்றேன். ஒவ்வொரு நிறுவனமும் தன்னுடைய தயாரிப்புகளை, தாங்கள் விற்பனை செய்யும் பொருட்களை எப்படி branding செய்து கொண்டது என்பது இந்த டார்கெட்டட் ஆடியன்ஸ். இதை நான் கருணாநிதி பற்றி ஒரு உதாரணம் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுலேயும் பொருந்தும். அவர் வந்து டார்கெட்டட் ஆடியன்ஸை போய் எடுத்தார். இப்போ உதாரணத்துக்கு அந்த ஊரில் அவர் எந்த ஊருக்கு ஒரு உரையாற்ற செல்கிறாரோ அந்த ஊரில் பிற்படுத்தப்பட்ட சமூகமாக அறியப்படுகிறவர்களை முன்னிலை வகுக்க சொல்வார். அந்த கூட்டத்திற்கு முன்னிலை வகுத்துங்க, நீங்கள் முன்னிலை வகுங்க, முன்னிலையை வந்து பேசுங்க, முதல்ல பேசுங்கன்னு சொல்வார். அப்போ அவர்கள் மனதில் தன்னை branding செய்து கொள்கிறார். எதிர்கட்சியினரை பேசும்போது கூட தன் கட்சியின் பெயரை உச்சரித்துக் கொண்டே தான் பேசுவார். அது அவருடைய பேச்சுரைகளை பார்த்தாலே தெரியும். அந்த பேச்சுவன்மையின் மூலமாகத்தான் அவர் branding செய்தார். த டார்கெட்டட் ஆடியன்ஸ் சொல்றாங்கல்ல, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவருடைய பிராண்டிங்ல, கருணாநிதி தன் பிராண்டிங்ல ஜெயிச்ச காரணமே அதுதான். அவர் டார்கெட்டட் ஆடியன்ஸ் வச்சிருந்தார். இப்போ ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களைலாம் சொல்ல மாட்டார். குறிப்பிட்ட சாதியை, குறிப்பிட்ட ஒரு இனத்தை, அந்த ஊரில் யார் எதை குறிப்பிட்டால் நமக்கு நம்மளுடைய திமுக அதில் branding பெறும் என்பதையெல்லாம் உணர்ந்து தான் அவர் பேசுவார். அவர் ஜஸ்ட் லைக் that அப்படி பேசிட மாட்டார். எல்லாரும் பொதுமக்கள் எல்லாத்திட்டையும் அப்படி பேசியிருந்தால் கட்சி இன்னும் வளர்ந்துருக்கிறது கூட வாய்ப்பு இல்லை, அல்ல பலம் பெறுவது கூட வாய்ப்பு இல்லை. இப்படி தன்னுடைய கட்சியை branding செய்வதற்கு கருணாநிதி பயன்படுத்திய அதே branding மெத்தடை நீங்கள் பிஸ்னஸ் கொண்டு வந்தீங்கன்னா, இந்த டார்கெட்டட் ஆடியன்ஸ்ட, இந்த டார்கெட்டட் கஸ்டமர்ஸ் இவங்ககிட்ட அதை கொண்டு போய் சேர்க்கணும்.
அப்போது இந்த டார்கெட்டட் கஸ்டமர்ஸை கொண்டு சேர்த்தாதான் இந்த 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 பொருள், இந்த தொழில் அடுத்த கட்டத்துக்கு வளரும். இந்த டார்கெட்டட் அப்படின்னா குறிப்பிட்ட வாடிக்கையாளர்களை அது போய் சேரணும். உதாரணத்திற்கு நீங்கள் தினமும் உபயோகப்படுத்தும் பர்பஸை டூத் பேஸ்ட், இந்த டூத் பேஸ்ட்டை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா எல்லாருமே காலையில் பல் துலக்குவாங்க, அந்த எல்லாரும் வழக்கம் உள்ளவங்க தான். அதில் நம்மளுடைய பிராண்டு போய் சேரணும்னு என்ன செய்யணும்? அந்த டூத் பேஸ்ட்டில் ஏதோ ஒரு சிறப்பு இருக்கணும். நான் உதாரணத்துக்கு தான் டூத் பேஸ்ட் சொன்னேன். அப்போ அந்த சிறப்பையும் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். இன்னைக்கு விளம்பரங்கள் மூலமாக கொண்டு சேர்த்து விடுவார்கள் என்று சொல்கிறார்கள். விளம்பரங்கள் மட்டுமே ஒரு பிராண்டிங்கை பண்ணிடாது. நான் சொல்கிறேன், நீங்கள் விளம்பரம் பண்ணி மட்டுமே ஒரு பிராண்டிங்கை பண்ணிட முடியாது. அழகான பெண்கள் நடனம் ஆடுவது, ஒரு இனிமையான இசையின் பின்புலத்தில் நடனம் ஆடுவது, இதன் மூலமாக நீங்கள் branding செய்து விட முடியாது. அதற்கு பின்னால் மாபெரும் மனித உழைப்பு இருக்கும். அதற்கு பின்னால் ஒரு பெரிய திட்டமிடல் இருக்கும். அதையெல்லாம் இணைத்து விட்டு இறுதியாக வந்து சேருவது தான் இந்த branding மாடல்ஸ், அந்த விளம்பரங்கள் எல்லாம். ஸோ விளம்பரங்களின் மூலமாக நீங்கள் branding செய்ய முடியாது. இதற்கு களத்தில் ஆய்வுகள் நடத்தப்பட வேண்டும். வாடிக்கையாளர்களுக்கு என்ன பிடிக்கும், எதை கொண்டு சேர்த்தால் இவர்கள் அதை விரும்புவார்கள் என்பதை தெரிந்திருக்க வேண்டும். அதற்கு விவரமான மனிதர்கள் களத்தில் இருக்க வேண்டும். எல்லோராலும் அதை அறிஞ்சிக்கிட முடியாது. இவர்களுடைய ஆய்வுகளின் அடிப்படையில் தான் இவங்க பிராண்டிங்கை டிசைன் பண்ணுவாங்க. யாரு? பெரிய கம்பெனிகள். அப்போ branding டிசைனிங்கிறதே வந்து பெரிய கம்பெனிகளுக்கு மட்டும்தானா? நம்ம ஒரு சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோராக இருந்தால் அந்த பிராண்டிங்லாம் ஒத்து வராதா? ஏன்னா காஸ்ட் ஆஃப் branding வந்து ரொம்ப அதிகமாக இருக்க அப்படின்னு சொல்லலாம். காஸ்ட் ஆஃப் branding அதிகமாக இருக்குன்னா நீங்கள் தேர்ந்தெடுத்த விதம் ஒன்லி பிராண்டிங்கை மட்டும் வச்சு போனால் தான் இந்த காஸ்ட் ஆஃப் branding அதிகமாகும். branding மட்டும்தாங்க, அந்த மாடல் விளம்பரத்தை மட்டுமே வச்சு போனால் தான் அது உங்களுக்கு காஸ்ட்லி ஆகும். இல்லைன்னா அது காஸ்ட்லி ஆகாது. ஏனென்றால் அது கடைசியில் சேர்க்க வேண்டிய ஒரு வேல்யூ ஆடட் ப்ராசஸ். ஆனால் இந்த பிராண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ராசஸ். இது இல்லாமல் நீங்கள் எத்தனை விளம்பரங்கள் கொடுத்தாலும் சரி, இந்த நீங்கள் எத்தனை மாடல்களை கொண்டு வச்சாலும் சரி, இன்றைக்கி இருக்கிற செலிப்ரிட்டிஸை கொண்டு போய் அங்கே நிறுத்தினாலும் சரி, உங்களுக்கு அது அத்தனை தூரம் உபயோகப்படாது. அப்போ பிராண்டிங்கில் இருக்கிற அடிப்படை உண்மை என்ன அப்படின்னா, அதற்கு முன்னால் செய்ய வேண்டிய ஆய்வு. 100 பேர் வசிக்கக்கூடிய ஒரு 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 ஊரில் நம்ம பொருள் யாருக்கு தேவை? எல்லாருக்கும் தேவை, 100 பேருக்குமே தேவை. அதில் நம்ம பிராண்ட் எங்கே போய் சேர்ந்தால் சரியாக இருக்கும், எது வந்து இவர்களுக்கு இருக்கும், இப்போ வழக்கத்தில் இருக்கிற புழக்கத்தில் இருக்கிற அந்த பொருள்களை விட நம்ம பொருளை எப்படி கொண்டு போய் சரியாக சேர்க்கிறது, இதில் தான் அந்த branding அடங்கியிருக்கு.
அதுக்கப்புறம் தான் நீங்கள் விளம்பரம், அதில் பிராண்ட் மாடல்ஸ் எல்லாம் வர்றது. த பிராண்ட் அம்பாசிடர்னு சொல்லுவாங்க. ஒருவரை தன்னுடைய பொருளின் அடையாளமாக, தன்னுடைய பொருளுக்கு அவர் முழு அடையாளமாக நிர்ணயிப்பது, அது ஒரு பிராண்ட் அம்பாசிடர்னு சொல்கிறது. அது வேறொரு வகை. அது வந்து பெருநிறுவனங்களுக்கு மட்டுமே சாத்தியம். இப்படி தன்னை முன்னிறுத்தி, தன்னுடைய ப்ராடக்டை முன்னிறுத்தி branding செய்து இருக்கு இல்லையா, இது ஒரு கலை. அப்போ இன்னைக்கு மார்க்கெட்டிங், சேல்ஸ், பிராண்டிங்கில் பிராண்டிங்கை பற்றி சொன்னேன். அடுத்த வீடியோக்குள்ள இந்த பிராண்டிங்லேயே அடுத்தடுத்த வகைகள் என்னென்ன இருக்குது, எப்படி மற்றவர்களெல்லாம் இந்த எளிதாக இந்த branding செய்ய முடியும், இதை பற்றி நான் பேசுவோம். தொடர்ந்து சப்ஸ்கிரைப், என்னுடைய வீடியோக்கள் கிடைக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும், பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.